பூமிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பிராணி இங்கே இருக்கிறது வந்து மனிதன் மட்டுமே. நமக்கு இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லை. இந்த லைட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா மா மாடு எருமையோ நாயும் பயந்துக்காது, அதை அப்படி பார்த்துட்டு பேசாமல் இருந்துக்கும். ஃபேன் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நம்மளால் இருக்க முடியுது. அதுக்கு மழை பெஞ்சாலும் ஒன்று தான், இடி இடித்தாலும் ஒன்று தான், இப்போ வெயில் அடித்தாலும் ஒன்று தான், அது பாட்டுக்கு இருக்குது. வீடு கட்டிக்கிட்டு நாய்க்குட்டியை குட்டி போட்ட உடனே தூக்கிட்டு போய் தண்ணியில் போடுங்க, நீச்சல் அடிச்சுட்டு வந்துடும். குழந்தை பிறந்த உடனே தண்ணியில் போடுங்க, உள்ளே முழுகி செத்து போயிடும். நீச்சல் கற்றுக் கொடுக்கணும், தெரியாது. நடக்கிறதுக்கே உனக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆக பூமி உனக்கு சம்பந்தம் இல்லை. இவன் சொல்கிறான் நாய் இருக்கக்கூடாது, ஒன்றுக்கு ஒன்று சார்ந்து இருக்குதுங்க. மானுக்கு நல்லா தெரியும் தன்னை அடிக்கணும், ஆனால் அந்த அங்கத்தான் இருக்கும். மனுஷன் ஒரு ஆபத்தான உலகத்திலேயே கொடுமை கே கேவலமான ஒரு பிராணி மனுஷங்கிறது தெரியும். அத்தனையும் நம்மக்கிட்ட சார்ந்து தானே நிற்கிது. இவனை சமாளித்து நம்ம வாழ்வோம் தானே இருக்குது. அதை யோசிச்சு பாருங்க.
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம் நாய்க்கடியால் வரக்கூடிய பிரச்சனைகள். அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவின்படி அந்த நாய்களை எல்லாம் வந்து காப்பகத்தில் அடைக்கணும், அதனால் தெருநாய்களால் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு எட்டு கா எட்டு வார கால அவகாசம் கொடுத்து தெருநாய்கள்லாம் காப்பகத்தில் அடைக்கணும் அப்படின்ற ஒரு இதை பேசியிருந்தோம். அதற்கு அடுத்து இப்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் அந்த இந்த neeya naana ஷோ வந்து ரொம்ப பிரபலம். அந்த ஷோவில் இதை பற்றின ஒரு பேச்சு நடந்தது. தெருநாய்களுக்கு நகரங்களில் இடம் இருக்கா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம், அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம், அதற்கு ஆதரவாளர்கள் ஒரு பக்கம்ன்றதை நீங்களும் நிறைய அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது வந்து ஒரு பெரிய டிபேட்டாக மாறி அதற்கு பிறகு எப்போவுமே அது டிபேட் நடக்கும், அதற்கப்புறம் அது கடந்து போயிட்டு அடுத்த வாரத்துக்கு அது வந்துடும். ஆனால் இந்த டிபேட்டில் பங்கேற்றவர்கள் இந்த சரியும் ஆதரவாளர்களும் சரி எதிர்ப்பாளர்களும் சரி அவங்கவுங்க தனித்தனியாக வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. நாங்கள் வந்து அதில் ஒரு எட்டு மணி நேரம் ஷோ பண்ணாங்க, ஆனால் அதில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் வந்துச்சு, நாங்கள் பேசின கருத்துக்கள் எதுவுமே வரலன்னு சொல்லி இந்த நாய்களை ஆதரிக்கக்கூடிய தெருநாய்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு பெரிய பூதாகரமான விஷயமா மாறி இருக்கிறத எப்படி எடுத்துக்கணும்?
அதுதான் நீங்கள் தான் பொறுப்பு துறப்புன்னு ஒன்று போட்டுருக்கீங்க,
அவங்க பொறுப்பு துறப்பு போட்டாங்க
அவ்வளோதான் முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் நம்ம கேள்வியை கேட்க முடியாது.
இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சு தானே போயிருப்பாங்க.
ஏன்னா அந்த நிகழ்ச்சிகளுக்கும் இது எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னுறீங்க.
ம்
அதனால தானே எங்கள் மாதிரி ஆட்கள்னா கோர்ட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் காரணம் அதுதானே.
ம்
பொறுப்பு துறப்புன்னு நீங்கள் பாட்டுக்கு என்ன வேணாலும் போட்டுடுறீங்க. அப்புறம் அந்த தம்னைல்னு போ த தம்ப என்ன தம்பு தம்னைல்னு ஒன்று போடுறீங்க, அதில் வாயில் வந்ததெல்லாம் போடுறீங்க, அது எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றீங்க.
தம்ப்நெயில்
இதெல்லாம் இதெல்லாம் வந்து கழிச்சு கட்டுறது, தப்பிக்கிறது, எஸ்கேபிசம். இப்போ அந்த இந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து லைவாக பண்ணாக்கா அதை தடுக்க முடியாது.
ஓகே.
எப்போ வந்து நீங்கள் ரெக்கார்டுன்னு வருதோ எடிட்டர்கிட்ட போகும். எடிட்டர்கிட்ட போச்சுன்னா டைரக்டர் எடிட்டர் ரெண்டு பேரும் உட்காந்து பண்ணுவாங்க. இந்த எடிட்டர் வந்து அவருக்கு பிடிச்ச ஆட்கள் அந்த பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஏன்னா அது அவங்களாம் தானே கூப்பிட்டு வருவாங்க, இவங்கெல்லாம் தானே கூப்பிட்டு வருவாங்க. அவங்க வர்ற காட்சிகள் மாத்திரம் நல்லா கரெக்டாக வர்ற மாதிரி பண்ணிவிட்டு மற்றவங்களதெல்லாம் வெட்டி தட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் டைரக்டர் தனக்கு வேண்டிய அதில் வந்து நம்ம எதிர்பார்க்க வேண்டியது தான். படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு பெரிய படத்தில், நான் ஒரு ரெண்டு மூணு படத்தில், அதில் ஒருத்தர் என்னோட வந்து கூட வர்றாரு அந்த சீனில். அவர் எக்ஸைட்டடு, அது ஃபஸ்ட் டைம் அது அவர் அவருக்கு இந்த சினிமா சான்ஸு கேமரா கேமரா எல்லாம் எல்லாம் பார்த்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். ஏறத்தாழ ஒரு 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 வாரத்துக்கு மேலே பத்து நாளைக்கு மேலே ஷூட்டிங் டெய்லி போயிட்டுருக்கோம். ஒரே எங்கே ஜா ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சீன்ஸை, காலையிலேருந்து சாயந்தரம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க சீன்ஸை. அவருக்கு ஒரே சார் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் எங்கேயோ போய்டும் போட்டிருக்கேன். தம்பி எத்தனை படம் இது? இதுதான் ஃபஸ்ட் டைம் சார். எடுப்பாங்கப்பா, எடிட்டர் ரூமுக்கு போவோம், நம்ம வந்த மொத்த காட்சியுமே தேவையில்லைன்னு எடுத்தாலும் எடுத்துருவாங்க. அல்லாட்டி முன்னே என்ன உன்னை ஒரு உன்னை மாத்திரை வச்சுக்கிட்டு என்ன கட் பண்ணலாம் பண்ணுவாங்க, இல்லாட்டி என்ன மாத்திரை வச்சு உன்னையே காணாம அடிச்சிருவாங்க. இவ்வளவு இருக்குதுன்னு கடைசியில் என்ன ஆச்சுன்னா நான் மாத்திரம் இருந்தால் அவர் இல்லை, படத்தில் இல்லை. எடுத்தது எவ்வளோ எடுத்தாங்க பல, அது நிறையா சீன்ஸு. கதையினுடைய ஓட்டத்துக்கு இது பார்க்க உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அப்போ அது அந்த ஓட்டத்தை பாதிக்கும்னாக்கா தேவையில்லைன்னு எடுத்துருவாங்க.
இல்லை, இப்போ நம்ம பேசுகிற இந்த இன்டர்வியூலேயே சில விஷயங்கள் தேவையில்லைன்னா கட் பண்ணி விட்டுருவோம்.
சரி, அது அதனால் அதனால் அதெல்லாம் வந்து அந்த தயாரிப்பாளர் அந்த டைரக்டருடைய இதை பொறுத்தது தான், அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்தது.
டைம் அதிகமாக இருக்கு, அதை பச்சு
அது ஆடியன்ஸுக்கு எப்படி இப்போ கொடுத்தா சுவையாக இருக்குமோ அதைத்தான் அவங்க கொடுப்பாங்க. அதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. இப்போ என்னுடைய இப்போ என்னோட என்கிட்ட எவ்வளோ இது பண்ணுறீங்க, அதில் சிலதெல்லாம் வந்து கான்ட்ரவர்சியலாக பேசுவோம், அதை நீங்கள் கட் பண்ணுவீங்க. சிலதெல்லாம் உளறலாக இருக்கும், அதை கட் பண்ணுவீங்க. சிலதெல்லாம் அப்படியே விடுவீங்க. எவ்வளோ வருங்கிறது எனக்கு தெரியாது. அதனால தான் நான் அப்பப்போ ஒரு தடவை நான் பார்த்துக்குவேன், நம்ம பேசியிருக்கோமா இல்லையா அப்படின்னு. சில சமயங்களில் வந்து நம்ம பேசுனது வேறு மாதிரி ஆங்கிளில் காட்டி அதுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுக்குற மாதிரி பண்ணிடலாம். அது கூட பண்ண முடியும் இருக்குது.
உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது.
ம் அதை மாட்டி முடிச்சிருக்கிறேன் நான். அதுக்கு அதை நான் அங்கே போய் கோர்ட்டில் போய் நான் கேட்டபோது, அதுக்கப்புறம் நான் கேட்ட கேள்விகளுக்கு அப்புறம் அந்த யார் கேஸ் போட்டாங்களோ அது அவங்கெல்லாம் கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டாங்க. அப்போவும் என்ன விடலை, நிறையா என்னை பல்வேறு வகையில் கேவலப்படுத்தி இதெல்லாம் பண்ணிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்கல, நம்ம ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, அது விட்டுருங்க, அது வேண்டாம்.
ம்.
அதனால் இன்னும் இன்னொரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஒரு பிரபலமான ஒரு விவாதமெல்லாம் நடக்கிற ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் நடத்தி, அது அப்போ வந்து அவர் இறந்து போயிட்டார்.
ம்.
அவர் பெரிய ஃபேமஸாக இருந்தது.
ஓகே.
அதில் என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து கதை கதையாக சொல்கிறாங்க, சார் நாங்கள்லாம் போனோம் சார், ஒரு ஐம்பது பேர் பார்வையாளர்னு உட்கார வச்சுருந்தாங்க சார். ஃபஸ்ட்டு எங்களை எல்லாம் வந்து ஓடு சிரிக்கிற மாதிரி ஆஹான்லாம் விதவிதமாலாம் சிரிக்க சொல்லி எடுத்தாங்க சார். அப்புறம் வந்து கை தட்டுறது விதவிதமாக கை தட்டுற மாதிரி ஒரு ஒன் ஹவர் வந்து இதை தான் ஷூட் பண்ணாங்க. எதுக்குன்னாக்கா அப்பப்போ பேசுகிறது வந்து பிரமாதமாக இருக்குதுன்னு நினச்சி ஜோக் அடித்தாங்கனாக்கா அதுக்கு அந்த சிரிக்கிற இடத்தையெல்லாம் இன்சர்ட் பண்ணிக்காங்க. இப்படி எடுக்கிறாங்க சார். ஆடி இவங்க பேசுனதுக்காக அவங்க சிரிக்கல, சிரித்ததை அவங்க இன்சர்ட் பண்ணி போட்டு அது இது பண்ணுறாங்க சார், இப்படி தான் சார் நடக்குதுன்னாங்க. இதெல்லாம் வந்து டெக்னாலஜி, அதாவது அது அது மீடியாவினுடைய இது நடைமுறைகள். இப்போவும் இப்போவும் வர்றேன் நான் ஒரு இதை ஒன்று பார்க்குறேன். அந்த ப பேச்சா பட்டிமன்ற பேச்சாளர்கள் பேசும்போது பப்பா பாப்பா பாப்பான்னு சிரிக்கிறாங்க.
ஆமாம்.
ஒரு செட்டு கை தட்டிக்கிட்டே இருக்குது. என்ன பேசுகிறாங்கன்னு கை தட்டிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து நமக்கு கேள்வி கேட்க முடியாது. அதெல்லாம் கேள்வி கேட்கறது அர்த்தம் இல்லை. நீங்கள் உங்களை காட்டினாங்கல்ல, என்னன்னா இவங்கெல்லாம் பாவம் ஒரு முதல் தடவை போயிருப்பாங்க, சொந்தக்காரர்கிட்டலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த இது நான் வர்றேன், நான் நீ நான் வர்றேன், எல்லாம் சொந்த பூரா வர்ற ஒரு சீனில் வந்துட்டு லேசாக சிரிச்சு போகிறத காட்டாங்க, இதுக்காடி எங்களை கூப்பிட்டாடுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் இருக்குது. பல சமயங்களில் அந்த சேட்டலைட் டிவி போகும்போது என் கூட வர்றவங்க ஃபோன் பண்ணுவாங்க, எட்டு மணிக்கு மறந்துடாத, ஊடு ஊடாக ஃபோன் பண்ணி அவங்க வர்றது, அது ஒரு குஷி.
ம்
இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் ஆடியன்ஸுக்கு எப்படி கொடுத்தா ப்ரெசென்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிறத வந்து டைரக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்
அதில் வந்து குறை கண்டுபிடிக்கிறது அர்த்தம் இல்லை. அது நாடகன்ற சீரியல் அதில் எல்லாம் எதை வேணாலும் கட் பண்ணுவாங்க. அந்த கா அந்த மொத்த அந்த எபிசோடே வேண்டான்னு கூட கட் பண்ணி போடலாம். அதனால் இதெல்லாம் வந்து நம்ம வந்து குறையாக சொல்ல முடியாது.
இல்லை, இதை இதை கம்ப்ளைண்ட்டாக வைக்கிறவங்க யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் மீடியாவில் இருக்கிறவங்க தான். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள் தான், சீரியல் ஆக்ட் பண்ணுறவங்க தான், நிறைய ஷோஸ் பண்ணுறவங்க தான். ஆனால் அவங்களே வந்து இது எட்டு மணி நேரம் ஷோ, எங்களை கூப்பிட்டு ஏமாற்றிட்டாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களை அவங்க வந்து காட்டவே இல்லை, ஒன் சைடாக போயிடுச்சு, பயாஸ்டாக போயிடுச்சு அப்படின்னும் கம்ப்ளைண்ட்லாம் ஒரு பக்கம் வைக்கிறாங்க.
அது யூஸ்ஃபுல்லாக வரத்தான் செய்யும் வரத்தான் செய்யும்.
ம்
கொரோனா டைமில் வந்து என்னுடைய சில வாதங்கள்லாம் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தது. கவர்மெண்ட்டில் சொல்லிட்டாங்க அவர் ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாரு. அப்புறம் அது அடுத்த அப்படி அதை வந்து சரி பண்ண சொல்லுங்க நான். அப்போ நானும் இன்னொருத்தர் ரெண்டு பேர் தான் கொஞ்சம் நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருந்தேன்.
கொரோனாவே நெகட்டிவாக தானே இருக்கணும். கொரோனாவே நெகட்டிவ்.
கொரோனாவே நெகட்டிவ், கொரோனா நெகட்டிவ் ஆகிறதுக்கான வழிமுறைகளை கவர்மெண்ட் பண்ணியிருந்து அதையே நாங்கள் நெகட்டிவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ நான் க்ளீனாக சொல்லிட்டேன், அரசாங்கம் இந்த கேள்விகள்லாம் அரசாங்கத்தில் இருக்கிற நிபுணர்களுக்கு தெரியாமல் இருக்காது. அவங்க இதெல்லாம் விவாதித்து இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தெரி தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த முறைகள் இதை இதை ஃபாலோ பண்ணலான்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் இந்த முயற்சி எடுக்குது, இதை நீ சரியாக ஃபாலோ பண்ணலைன்னாக்கா ஆபத்தாக போயிடும். என்னுடைய வாதத்தை கேட்டுட்டு நீ பாட்டுக்கு இருந்துட்டீங்கன்னா நான் சொன்னது ரைட்டாக இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்கோ, மாட்டிக்க போகிறது நீ. அரசாங்கத்தினுடைய தடுக்கிற முறையை நான் வந்து குறுக்க நிற்கிறேன், அதுக்கு வழி கொடுக்கக்கூடாது. அரசாங்கம் இந்த இந்த கேள்விகள் பூரா அரசாங்கத்தை கேட்டிருப்பாங்க, அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த முடிவுக்கு வந்திருப்பாங்க. அதனால் அரசாங்கம் சொல்கிறத கேளுங்க. எங்களுக்குள்ளே இருக்கிற கேள்விகளை நாங்கள் நிபுணர்கள் தனியாக உட்காந்து பேசிக்கிறோம், அது நம்ம டிவியில் வேணாம்னு சொல்லிட்டோம்.
ம் ம் ம்
அதே அதே தான் என்னுடைய நண்பரும் அவர் சொன்னது சரி, நாங்கள் வாதத்துக்கு வரல. அதுக்கப்புறம் நான் கொரோனாக்கு கூப்பிட்டா கூட நான் போவேன்.
ம் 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 ம்
ஏன்னா பல விஷயங்கள் இன்னும் அதாவது என்னை பொறுத்தவரையிலும் முகமூடி போடுறதை நான் அக்செப்ட் பண்ணல.
விரும்பலை. ஓகே.
அக்செப்ட் பண்ணலன்னா முகமூடி எடுத்து நீங்கள் அந்த மாஸ்கில் ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, அந்த தண்ணி அப்படி கீழே வந்துடும். தண்ணியே கீழே வருதுன்னா அதை போல் மில்லியன் டைம்ஸ் சின்னதாக இருக்க க ஒரு தோ ஒரு பூச்சி அது வழியாக உள்ளே போகாத. கொரோனா வைரஸ் என்ன சைஸு? ஒரு குண்டூசி ஒரு ஒரு ஊசி முனையில் ஒரு லட்சம் கொரோனா வைரஸை வைக்கலாம், அதுதான் அதனுடைய சைஸ். அது வந்து இது இந்த மாஸ்க் வழியாக உள்ளே போகாதுன்னா என்ன அர்த்தம்? இந்த எச்சில் கிச்சில் அது பரவுறது இல்லை. அதனால் இது இது இந்த மாஸ்க் எதுக்கு அப்படின்னு நான் பேசிட்டேன்.
ம்.
அப்போது அப்போ தான் வந்து வேண்டாம் அந்த மா மாஸ்க் போடுறதுல வந்து ஒரு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ப பாயிண்ட் கொடுது, தன்னறியாமல் ஒரு சைக்கலாஜிக்கலாக அந்த நோயாளிக்கு அந்த ஃபீலிங் வருது, அந்த மனிதர்களுக்கு ஃபீலிங் வருது, நம்ம மாஸ்க் போட்டிருக்கோம் நமக்கு வராது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும்போது அந்த தன்னம்பிக்கை வந்து உங்களுடைய த தற்காப்பு சக்தியை அதிகப்படுத்தும்.
ம்.
இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் கேட்காமையே சொல்கிறேன். நானும் டாக்டர் தான், நீங்களும் டாக்டர் தான், ரெண்டு பேரும் டாக்டர் தான்.
நானும் டாக்டரா? ம்.
உங்கள்கிட்ட பேஷண்ட்டு குவிகிறாங்க, எனக்கு பேஷண்ட்டு குறைச்சலாக இருக்காங்க. ஏன்? நீங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரம் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற தன்னம்பிக்கை தைரியமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, எதுக்கு பயப்படுறீங்க? நாலு நாளில் சரியாக போய்ட்டு போகுது. இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கொமட்டல் இருக்கும், அதெல்லாம் அதுக்கெல்லாம் மாத்திரை கொடுத்துருக்கேன், இதை சாப்பிடுங்க கண்ட்ரோல் ஆகிடும். இப்படி நீங்கள் பேசும்போது என்னமா சொல்லி கொடுத்தாரு, அந்த நம்பிக்கையோடு அவன் போடுறான். நம்பிக்கை தான் வந்து உங்களுக்கு குணப்படுத்த அந்த மாத்திரை அல்ல. தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் கொடுத்த நம்பி இதோட போட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கோலி ஒரு சாக்லேட்டு கொடுத்தா கூட அவனுக்கு குணம் ஆகிடும். நம்பிக்கை தான், ஃபெய்த் ஹீலிங் இதுக்கு பேர். அதை நான் பண்ணல, வந்திருக்கியா செத்து போடுவ அப்படின்னு ஆரம்பித்தா என்ன மருந்து கொடுத்து என்ன பண்ண முடியும்?
அந்த வார்த்தையிலேயே அவன் முடிஞ்சிரும்.
அதனால தாங்க டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரிம்மாக ட்ரெஸ் பண்ணிட்டு கோட்டுக்கு சூட்லாம் போட்டுக்கிட்டு இருக்க காரணம், டாக்டரை பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை வரும். என்னம்மா இருக்காரு டாக்டர், கண்டிப்பாக குணப்படுத்துங்க, பார்த்த உடனே எனக்கு பாதி நோய் போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டுப்பீங்க.
ம். ம்.
இதெல்லாம் தான் இதில் முக்கியம். அதே மாதிரி பல விஷயங்களை நீங்கள் சொல்லும்போது ஆடியன்ஸுக்கு எவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகணும் அவ்வளோ சொல்கிறாங்க. நாய்கள் விஷயத்துக்கு வரும்போது என்னுடைய கருத்துக்கள் நிறையா இருக்குது.
ஆமா. இல்ல நம்மகிட்டயே நீங்க ரெண்டு வீடியோ சொல்லியிருக்கீங்க.
நான் நான் என்னுடைய கருத்துக்கள் நான் அதை வந்து ஆதரிக்க முடியாதுங்கிறதுல தான் நான் போயிட்டேன்.
எதை எதை ஆதரிக்க முடியாதுன்றீங்க?
நாய்களை கொ கொல்றதோ இது பண்ணுறதோ, ஆனால் இன்றைக்கி தீர்ப்பு தீர்ப்பு வேறையாக வந்துருச்சு.
ஆமா.
இன்றைக்கி தீர்ப்பு நாய்களுக்கு ஆதரவாக தான் வந்துருக்கு.
ம்.
அதனால் அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து கவலைப்படுவது அதுக்கான ஃபாராவும் என்னால் பேச முடியாது. பட்டிமன்றத்தில் அப்படி தான் காதல் திருமணமே சிறந்ததுன்னு ஒரு தடவை வச்சானுங்க பட்டிமன்றம், அதை பற்றி பேசணும். அடுத்து அப்படி இது பண்ணும்போது காதல் திருமணம் வந்து நன்மை ப தராது அந்த அணியில் உக்காந்தேன். அந்த பையன் கேட்டான், போன முறை பட்டிமன்றத்தில் வந்து காதல் திருமணம் சிறந்ததுன்னு பேசின ஆள் நீ இப்போ எப்படி காதல் திருமணத்துக்கு எதிர்ப்பாக இருக்கிற? பதில் சொல்லிட்டானே, சொல்லுன்னா புத்தி வந்துருச்சு, அவ்வளோதான்.
<laughs>
அப்போ புத்தி இல்லாமல் பேசுகிறேன், இப்போ புத்தி வந்துருச்சு.
அது மாதிரி வாத பிரதிவாதங்கள் அது வேறு, அது பொழுதுபோக்குக்கு பேசுறது. இதில் வந்து நம்ம வந்து சில விஷயங்களை விஞ்ஞான ரீதியாக பேசணும், அறிவியல் ரீதியாக பேசணும், உள உளவியல் ரீதியாக பேசணும், எல்லாமே பேசணும், எல்லாம் வச்சு பேசணும்.
ம், ம், ம்.
ஸோ இந்த கருத்துக்களுக்கு அவங்கள அவங்கள வந்து எதிர்த்து இந்த க கருத்துக்களை வெளியிடுறதுல அர்த்தமே இல்லை.
ம், ம்.
மெயின் அது வந்து ஆடியன்ஸ் அதை வந்து பார்க்கறதுக்கு இருக்கணும். எந்த ஒரு இதுவுமே அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்ககிட்ட ஆடியன்ஸ் இல்லை, அவன் பாட்டுக்கு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான்.
அவ்வளோதான்.
ப மொதல் பத்து நிமிஷம் மொத்தத்தில் உங்களுடைய விறுவிறுப்பாக இருந்தால் தாங்க அடுத்த பத்து நிமிஷம் கேட்பான்.
ம்.
மொதல் பத்து நிமிஷமே நீங்கள் ட டல் அடிச்சு வச்சுக்க சேனல் மாற்றிடுவான், அவ்வளோதான். இப்போ மிக பிரபலமான டிவியெல்லாம் இருக்காங்க. நியூஸ் சேனல் வரும்போது சில டிவிகளுக்கு தான் மரியாதை இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அந்த சேனல்ல எல்லாம் பேசணும்னா உடனடியாக எனக்கு ரெஸ்பான்ஸ் வரும்.
ம்.
என்ன சார் அதில் பேசுகிறீங்களே, அதை மிகப்பெரிய சேனல் நம்பர் ஒன் சேனல்லாம் பேசியிருக்கேன், அப்போல்லாம் எனக்கு வராது. இது வந்து இந்த மாதிரி சேனல் வரும். ஏன்னா இந்த நிகழ்ச்சிகளுக்கு அந்த சேனல்கள் தான் நிற்கிது.
ம்.
ஒவ்வொரு சேனலையும் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. சீரியலாக இந்த சேனலுக்கு போகும், விவாத மேடையாக எந்த சேனலுக்கு போகும், இது உடனடியாக இதை நடக்கிற செய்திகளை பற்றி மற்ற மற்ற விஷயங்கள் இதெல்லாம் அதுக்குன்னு ஒரு சேனல். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சேனல் இருக்குது. எல்லோரும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரே சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதில் இதில் வந்து அந்த சேனலை வந்து குறை சொல்கிறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
நீளம் கருதி நேரம் கருதி நீ பேசுகிறதுல வந்து ஒன்றும் விஷயமே இல்லைன்னு முடிவு எடுத்தாக்கா அது அதை க இதெல்லாம் வச்சு இவ்வளோ காரணங்கள் இருக்குது.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நிறைய டேட்டாஸ்லாம் கொடுத்தோம், அதெல்லாம் கூட அவங்க வந்து கட் பண்ணிட்டாங்க, நாங்க வேணும்.
அந்த டேட்டா அதுக்கு முன்னாடி வேற எங்கேயா யாராவது பேசியிருப்பாங்க.
ம்.
கொரோனாவால் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு இத்தாலியில் இத்தனை பேர் இறந்தார்கள்னாக்கா நான் அதை சொல்லும்போது பத்து சேனல் அதை சொல்லி முடிச்சிருப்பேன். நான் பதினாறு இந்த இம்பார்ட்டன்ட் செய்தியை சொல்லலையானாக்கா என்ன அர்த்தம்? உலகம் பூரா போயிடுச்சு அந்த செய்தி. இப்போ ஏன் டிஜிட்டல் யூடியூப் ஏன் நிற்கிது, சேட்டலைட் டிவி ஏன் அடிபட்டுச்சு இந்த இந்த விஷயத்தில்? பத்து மணிக்கு ஒரு விஷயம் இருந்தால் பத்தே காலுக்கு நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், ரா சாயந்தரம் ஏழு மணிக்கு போடும்போது அந்த நியூஸ் பழசாகி போய் ப பதினஞ்சு யூடியூப்பில் அது பேசி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. பழசு நியூஸ் பேப்பர் கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் லேட்டாக வந்ததுன்னா பழைய நியூ பழைய பேப்பர், அவ்வளோதான். இன்றைக்கி நியூஸ் போகிற வர வேகம் அவ்வளோ வேகமாக இருக்குது. இப்போ நடந்ததுன்னா அடுத்த செகண்ட் வந்துருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து இதை இதெல்லாம் குறையா சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. செய்திகளுக்கு போகிறோம், நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம், போட வேண்டியது போடாது. அவங்க வந்து
ஆனா இந் மற்ற விவாதங்களை தாண்டி இந்த தெருநாய்கள் விவா இந்த விவாதத்துல இவ்வளோ பெருசா எலாபரேட் ஆகிறதுக்கு என்ன சார் காரணம்?
நாய்கள் வந்து என்றைக்குமே நமக்கு மனிதர்களுக்கு நண்பர்களாக இருந்தது. நாய்களுக்கு கோயில்கள் இருக்குது, பைரவர் கோயில் இருக்குது.
பைரவர்.
இங்கே போனீங்கன்னா ஆற்காடு குப்பத்தை தாண்டி திருத்தணி போகிற வழியில் பைரவர் கோயில் இருக்குது, திருவள்ளுவர் கோயில். கரெக்டாக அந்த உச்சிக்கால பூஜை பன்னெண்டு மணி ஆறு மணி ரெண்டு நேரத்துலையும் ஐம்பது நாய்க்களுக்கு மேலே வந்து உட்காருது. கரெக்டாக அந்த பூ அர்ச்சகர் வர்றாரு, இது பண்ணிவிட்டு எல்லாம் மந்திரம்லாம் ஓதிட்டு அந்த மணியை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அத்தனையும் எந்திரிச்சு கொலைக்கிட்டு பாருங்க. ரெண்டு நாள் தொடர்ந்து போனேன் நான் அதை பார்க்குறேன். அந்த நேரத்துக்கு கரெக்டாக வருதுங்க. அந்த அளவுக்கு மனிதனோட அதுக்கு சேர்ந்து இருக்குது, வாழுது. நான் எங்கள் எங்கள் வீட்டில் நாய் இல்லாமல் நாங்கள் இருந்ததே இல்லை. எங்கள் அப்பா வந்து அப்போ வந்து கென்னல் கிளப்புன்னு பேர், நாய்களுக்கான ஒரு கிளப்பு.
சொல்லியிருக்கீங்க. ஆமாம், போன தடவை சொன்னீங்க.
அதில் வந்து எங்கள் அப்பாவெல்லாம் மெம்பர்ஸ். எங்கள் வீட்டில் அல்சேஷனு, லேப்ரடாரு, டாபர்மேன் பிஞ்சரு, காக்கர் ஸ்பானியலு, இவ்வளோ டாக்ஸ் இருக்கும். அது போக நான் ராஜபாளையம், கோம்பை, இத்தனையும் ஒரு ஏறத்தாழ ஒரு பத்து நாய்களுக்கு மேலே இருக்கும். கிரேட் டேன் ஒன்று தான் நாங்கள் வச்சுக்கல. கிரேட் டேன் வந்து இவ்வளோ உயரம் இருக்கும். சோறு போட்டு கட்டுப்படி ஆகாது. இத்தனை நாய் சேர்ந்து சாப்பிட்றது, அது ஒரு நாய் சாப்பிடும். அதை வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஊரெல்லாம் ஒரு ரெண்டு ஒரு ஒரு தடவை வச்சுருந்தோம், கொஞ்சம் பயந்துக்கிட்டா அதை விட்டுன்னு வச்சுக்க. அதுக்காக இவ்வளோ நாய்கள் வச்சுருந்தோம். நான் தனியாக வந்து இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி லாசா ஆப்ஸோன்னு ரெண்டு குட்டி நாய்கள், அது அதாவது அலங்கார நாய்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பூடுல் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, செல்லப்பிராணிகள்.
ம் ம் ம்
ரெண்டும் பா சடை இருக்கும், அப்படியே முடி நிறையா இருக்கும், இவ்வளோதான் உயரம், கண்ணு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஒன்று வெள்ளையாக இருக்கும், ஒன்று ப்ரௌனாக இருக்கும். சீனு சிக்குன்னு பேர். அது ஏன்னா ஒரு மலையாளி வளர்த்துனாங்க, அந்த பேரை வச்சுருந்தாங்க. தெருவில் கூட்டிக்கிட்டு போனால் காரில் போகிறவங்களாம் வண்டியை நிறுத்தி இறங்கி அதை கொஞ்சிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த நாய்ங்க அது தெருவுக்கே பாப்புலர். என்னை எப்படி சொல்ல, சீனு சிக்கு வீட்டுக்காரர் அப்படின்னு அந்த மாதிரி பேர். ஒரு நாள் படுத்துருக்கிறேன், டயர்டாக படுத்துருக்கிறேன். யாரோ மேலே வந்து இது பண்ண மாதிரி பார்த்தா இந்த இந்த சிக்கு, இந்த பெண்ணாய் வாயில் ஒரு ரொட்டியை கவிக்கிட்டு வாய்கிட்ட வச்சுக்கிட்டு என்னை சாப்பிட சொல்லு. பெத்த புள்ள கேட்கலிங்க. என் பையனும் நானும் சா என்கிட்ட கத்துவான் அவன். அது ரெண்டு செவுத்தோரமாக போய் அப்படியே ஒடுங்கி உட்காந்துக்கும், கத்திக்கிட்டே இருக்கும். இப்படி திரும்பி பார்ப்பான், இப்போ நாயாக பயந்துருச்சுப்பா, நிறுத்திடுவான். அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளார அது ஒரு ப அது ஹார்ட் அட்டாக்கில் இறந்துச்சு. என்னடா என் பையன் வந்து நாலு நாள் ஊருக்கு போயிட்டார். என் சார் ஊருக்கு போயிட்டு திரும்பி வர்றாரு. நாலு நாள் அவனை பார்க்கல. வந்து காரை விட்டு இறங்குறான், ஓடி போய் மேலே ஏறி உழுது, அப்படி விழுந்து அப்படியே கீழே விழுந்து ஹார்ட் அட்டாக் செத்து போச்சு. என் பையன் ஒரு வாரம் சாப்பிடல. அந்த அளவுக்கு நாய்கள் நம்ம மேலே இருக்குதுங்க. அதை இழக்க சொல்கிறீங்களான்னு வளர்த்துறவங்களுக்கு தெரியும். என்னுடைய உறவுக்காரர் ஃபிஜியில் அவருக்கு ஒரு ஒரு அசைன்மெண்ட்டு, ஒரு மாதம் போகணும். ரெண்டு நாய் வச்சுருக்காரு. ஒய்ஃபையும் கூட்டிக்கிட்டு அந்த நாயையும் கூட்டிக்கிட்டு ஃபிஜிக்கு போனார். இங்கே இங்கே விடு, நான் சொல்கிறேன், என்கிட்ட விட்டுட்டு போனேன், நான் பார்த்துக்கிற மாதிரி. நாய்க்கு தனியாக டிக்கெட் வாங்கிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு போனார். அந்த அளவுக்கு நாயும் மனுஷனும் ஒன்றா இருக்கிறோம்.
இல்லை, இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு இந்த மாதிரியான அபிமானங்கள் இதெல்லாமே இருக்கிறதா சரி. ஆனால் இவங்க சொல்றது தெருநாய்களால் வரக்கூடிய பிரச்சனை, அவங்க வந்து அது கடிக்கிற விதம். ஏன்னா இப்போ அவர்லாம் சொல்லும்போது ஒரு அந்த சீஃப் கெஸ்ட்டாக வந்தவர் அந்த சொல்றவர் என்னன்னா, இத்தனை மணிக்கு மேலே போனால் அந்த நாய் கடிக்குதுன்னா ஏன் அத்தனை மணிக்கு மேலே போறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒன்பது மணிக்கு மேலே.
ஆ அதான் அது தாங்க நான் சொல்கிறேன். உயிரின பன்மயம்ங்கிறான், டைவர்சிட்டி. ஒரு பாம்பு இருந்தாக்கா வயலில் பாம்பு மேயும், அது இருந்தாக்கா எலிகள் சாகும், எலிகள் ஓடிடும்.
ம் ம்
எலிகள் பாம்பு இல்லைன்னா எலி வந்து வேரோட பயிரை கட் பண்ணிட்டு போயிடும், அணிலெல்லாம் கட் பண்ணிட்டு போயிடும், இது பன்னியெல்லாம் உள்ளே வந்து இதாக போயிடும். பாம்பு இருந்தால் வர வராது. பயிரை பாதுகாக்கிறதுக்கு அது தேவை. அந்த பாம்பை நீங்கள் அதை அதை நாகப்பாம்பு இருக்குது, விஷம் இருந்தது, உடனே அடித்து கொல்றோம். நாகப்பாம்பு விஷத்திலிருந்து கேன்சரை க்யூர் பண்ணுற வின்கிறிஸ்டின்ங்கிற மருந்துக்கு நாகப்பாம்பு விஷம் நமக்கு தேவை. வார வாரம் வந்து இங்கே இருக்கிற பாம்பு பூங்காவில் வந்து விஷம் எடுத்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்புகிறாங்க மெடிசன் செய்கிறதுக்காக. எதுவுமே தேவையில்லாமல் இல்லைங்க. ஓ வேலியில் ஓணான் போயிட்டு இருக்குது. அந்த ஓணானை பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடிக்கும், நாக்கை நீட்டும். அதனுடைய உயரத்தை விட அதனுடைய அளவை விட வாலோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடிக்கு இருக்கும். அதனுடைய நாக்கு நீளமும் ஒன்றரை அடி. ஒன்றரை அடிக்கு அந்த பக்கம் இருக்கிறத பிடிச்சிடும், பூச்சியை பிடிச்சிடும். அந்த பூச்சிகள்லாம் கொல்றதுனால பயிர்கள் காப்பாற்றப்படுது. எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு உபயோகத்தை ஒரு வகையில் உபயோகமாக இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த மனித பூமிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பிராணி இங்கே இருக்கிறது வந்து மனிதன் மட்டுமே. நமக்கு இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லை. இந்த லைட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா மா மாடு எருமையோ நாயோ பயந்துக்காது, அதை அப்படி பார்த்துட்டு பேசாமல் இருக்குது. ஃபேன் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நம்மளால் இருக்க முடியல. அதுக்கு மழை பெஞ்சாலும் ஒன்று தான், இடி இடித்தாலும் ஒன்று தான், இப்போ வெயில் அடித்தாலும் ஒன்று தான். அது பாட்டுக்கு இருக்குது. வீடு கட்டிக்கிட்டு இருக்கு, சட்டை போட்டுக்கிறீங்க, குளிர் தாங்கலை, போர்வை போத்திக்கிறீங்க, தினம் அழுக்கு சேர்த்து குளிக்கிறீங்க, அது பாட்டுக்கு தண்ணியில் இறங்கிட்டு. ஒரு நாய்க்குட்டியை குட்டி போட்ட உடனே தூக்கிட்டு போய் தண்ணியில் போடுங்க, நீச்சல் அடிச்சுட்டு வந்துடும். குழந்தை பிறந்த உடனே தண்ணியில் போடுங்க, உள்ளே முழுகி செத்து போயிடும். நீச்சல் கற்றுக் கொடுக்கணும், தெரியாது. நடக்கிறதுக்கே உனக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆக பூமி உனக்கு சம்பந்தம் இல்லை. இவன் சொல்கிறான் நாய் இருக்கக்கூடாது. சொல்லப்போனால் பூமி வந்து நீர்வாழ் பிராணிகளுக்கு தான் சொந்தம். ஒரு பங்கு தான் நிலம், ரெண்டு பங்கு கடல். அங்கே போயிடுவீங்களா நீங்கள்? கடலுக்கு அடியில் போய் திமிங்கலம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் என்ன பேச்சு? நாய்களால் நீங்கள் சொல்கிற விபத்துக்கள் இருக்குது. இப்போ அன்பே சிவம் படத்தில் அதுதான் இப்போ கதையே அதுதான். இந்த நாய் குறுக்க வருது, அந்த பஸ்ஸு க கவுந்து விழுந்துருது, கதாநாயகனுடைய வாழ்க்கையே மாறுது. இல்லைன்னு சொல்லல. மாடுகள் வரல குறுக்க, மாட்டை அவாய்ட் பண்ணுறதுக்கு போய் ரோட்டில் அடித்து சாவல.
இல்லை, அதுதான் கேட்குறாங்க. நீங்கள் நாய்களுக்கு மட்டும் இவ்வளோ அன்பு செலுத்துறீங்க, நாய்கள் மேலே மட்டும் இவ்வளோ அக்கறையாக இருக்கீங்க, மற்ற விலங்கினங்கள் மீது உங்களோட அந்த அக்கறையாக இல்லை. இன்னைக்கு நீங்கள் சொன்ன அதே கமலஹாசன் அவர்கள் சொல்கிறாரு, இன்னைக்கு போகும்போது கழுதைகள் மேலே ஏன் நீங்கள் எவ்வளோ அக்கறையை காட்டலை, கழுதைகளை இப்போ கா பார்க்க முடியறது இல்லையே, ஏன் கழுதை மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இல்லை, நாய் மேலே மட்டும் எவ்வளோ அக்கறை இருக்குன்னு கேட்குறாரு.
பூனை குறுக்க போனால் காணுமே, இந்த காணுமே. அதான் அதான் கேள்வி. இப்போ மாடுங்க வந்து எவ்வளோ பேர் மாடு முட்டி புல்கோர் இன்ஜுரின்னு பேருங்க. மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு அந்த காலத்துலேருந்து ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது கேஸ் வந்து மாடு முட்டி அடிபட்டு வந்து குடல்லாம் சரிஞ்சுக்கிட்டு வந்துடும். ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய வரும். மாடுகளை ஏன் போடிச்சு கொண்டு இல்லை நீங்கள்? மாட்டுக்கும் பைத்தியம் பிடிக்கும் தெரியுமில்ல.
தெரியாது சார்.
மாட்டுக்கும் வெறி பிடிக்கும், கோமாரின்னுவாங்க.
ஓ ஆ ஆமாம், கோமாரி கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வந்ததுன்னா அது வெறி பிடிச்சிடும். வெறி பிடிச்சி கடிச்சதுன்னா நமக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து.
ம் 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 கடிச்சிரும்.
ஆமாம், ஏன் அந்த மாடுகளெல்லாம் கொல்லுல நீங்கள்? யாரோ ஒரு ஜட்ஜு அவசரப்பட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ட்ரீட்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றிட்டாங்க, வேக்சின் பண்ணி அதை இருந்த இடத்துல விட்டுருங்கன்ட்டாங்க. அது நியாயமான விஷயம், நியாயமான விஷயம் அது.
வேக்சின் பண்ணணும்.
ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு டாக்டருக்கு முன்னால் சொல்கிறேன், இந்த நாய்க்கு வந்து நாய்க்கடிக்கான ரேபிஸுக்கான வேக்சின் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னாலும் சரி, கொடுக்கவில்லைன்னு சொன்னாலும் சரி, வீட்டு நாயே நாங்கள் தான் பார்த்துக்கிறோம் அப்படின்னாலும் சரி, நாயினுடைய பல்லு பட்டுடுச்சுன்னா எந்த தயக்கமும் வேண்டாம், உடனடியாக நகராட்சி மருத்துவமனைகளுக்கு போய், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத விட நகராட்சி மருத்துவமனைகளுக்கு போய் நாய்க்கடி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அங்கே போய் ஊசியை போட்டுக்கிட்டே ஆகணும். இல்லை சார் எங்கள் வீட்டு நாய் தான் சார் ஆன்டி ரேபிஸ் கிடையாது, உன் வீட்டு நாயாக இருந்தாலும் சரி, நீயே குட்டி போட்ட நாயாக இருந்தாலும் சரி, ஊசியை போட்டு. ரெண்டு வகையான வேக்சின் இருக்குது. லோக்கல் வேக்சின் நாலு நாள் போடணும், ஃப்ரீ. ஃப்ரெஞ்சு வேக்சின் ஒரே ஊசி மூவாயிரம் ரூபா. உங்களுக்கு டைம் இல்லைன்னா நான் அதை போட்டுக்கோங்க, இல்லாட்டி நாலு நாள் எங்கே நடுராத்திரி எழுப்பி கூட போட்டுக்கோங்க. உலகம் முழுவதிலும். ஆனால் நாய்களால் வர்ற ஆபத்துக்கு நம்ம தடுப்பெல்லாம் வச்சுருக்கிறோம். நீ ஒழுங்காக நீ வைத்தியம் பண்ணிக்கிட்டேன்னா பிரச்சனை இருக்காது. இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட் எவ்வளோ நடக்குதுங்க. ரோட்டை தடுப்பு போட்டு வச்சுருக்கீங்க, அதில் தடுப்பு த அது சென்ட்ரல் மெரிடியனில் இடித்து உளுந்து எத்தனை பேர் சாகுறாங்க. மெரிடியனில் ஏன் எடுக்கணும்னு ஏன் உத்தரவு போட மாட்டேங்கிறீங்க? உங்களுடைய காரில் வர்ற பெட்ரோலில் வர்ற இதுதான், அதனால் வந்து ஆக்சிஜன் ஓட்டை உளுந்து ஓசோனில் ஓட்டை உளுந்து போச்சு. அதனால் வந்து இப்போ இதை நம்ம வந்து அந்த பொல்யூஷன்னால் நம்ம செத்துக்கிட்டு இருக்கிறோமே. காரையெல்லாம் ஒழிக்க வேணாமா நீங்கள்? அதனால தானே எலக்ட்ரிக் கார் வந்துருச்சு. காரை ஒழிக்கலை, காருக்கு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிச்சிட்டாங்க. காரும் வரும், பொல்யூஷனும் இருக்காது. அதுக்கு என்ன பண்ணாங்க? எலக்ட்ரிக் புரிஞ்சு போச்சு. அது மாதிரி ஒரு ஆல்டர்னேட் சொல்லுங்கள். நாயும் இருக்கணும், நோயும் வரக்கூடாது. அதுக்கு வழி சொல்கிறத விட்டுட்டு நாயை கொல்றான்னா என்ன அர்த்தம்?
இது யாருமே கொல்லணுன்றது இவங்களுடைய
அப்படி தான் முதல்ல சொல்லிட்டாங்க, நாய்களையெல்லாம் கொல்லணும்.
காப்பகத்தில் அடைங்க.
ஆனால் அந்த காலத்தில் நாய்களை கொன்னாங்க.
ம்
அப்போ ஏன்னா ரேபிஸ் வேக்சின் வந்து நிரூபிக்கப்படலை, இந்த மருந்து குணப்படுத்துங்கிறது நிரூபிக்கப்படலை. அதனால் கொல்றது தவிர நமக்கு வழி இல்லாமல் போச்சு.
ஆனால் இப்போ யாருமே அதை கொல்லணுன்றது அவங்களோட நோக்கம் இல்லை சார்.
ஏன்னா இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. உடனடியாக நீங்கள் வைத்தியம் கடிச்சதுன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் போய் ஓ மறுநாளே நீங்கள் ஓ ஊசி போட்டுக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே தீர்ந்து சாக சாவை தடுத்தரலாம்.
ம்
இப்போ எனக்கெல்லாம் வந்தபோது எனக்கு நாற்பத்தி ஆறு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் எனக்கு கடிச்சது. அப்போ தான் அந்த ரேபிஸ் வேக்சின் கண்டுபிடிச்சிருக்கான், நம்பிக்கை இல்லை. நாங்கள்லாம் உயிரோடு இருந்தது தான், அதெல்லாம் வச்சு தான் ரேபிஸ் வேக்சின் சக்ஸஸ்ஃபுல்லுங்கிறத ப்ரூவ் பண்ணதுக்கு நாங்கள்லாம் ஒரு காரணமாக இருந்தோம். அதுக்கு பிறகு தான் ரேபிஸ் வேக்சின் வந்துருச்சு, பாப்புலர் ஆகலை.
ம்
அந்த கொடுக்குற மெத்தேடு வந்து தொப்புளை சுற்றி குத்துற ஊசி, அதுக்கு நாய்க்கடியில் செத்து போகலாங்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து இருபத்தி நா ப பதினாலு ஊசி போட வேண்டியிருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது. அதனால தான் செத்தா பரவாயில்லாங்கிற அளவுக்கு அலட்சியப்படுத்தினாங்க. இன்றைக்கி எல்லாமே குறைஞ்சி நாலே நாள் ஊசி, ஒரு ஏடி ஒரு டிடி ஒரு ஊசி போட்டுட்டு மிச்சம் நாலு நாள் ஏஆர்வி போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, சேஃப். ஏன்னா இதை எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நாலு நாள் வர முடியாது, மூவாயிரரூவா செலவு பண்ணிங்கன்னா ஃப்ரெஞ்ச் வேக்சின். இந்த இந்த நாலு நாள் போடுற வேக்சின் வந்து ஃப்ரீ, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஒரு ரூபா உங்களுக்கு சார்ஜ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இது பண்ணுறீங்க. இது மாதிரி பல காரணங்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டே போனீங்கன்னாக்கா மனிதனுக்கு ஆபத்தை உண்டாக்குறது எவ்வளவோ இருக்குது. அதை நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ கொரோனா வருது, அந்த அந்த வைரஸை ஒழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற முடியலையே. மேன்மேட் வைரஸ் தான் இவனுங்களே கிரியேட் பண்ணுது, பல்வேறு வகையில் சுற்றிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண முடியும்? மருந்துகளை கொடுக்குறோம், கொரோனாவோட தான் வாழ்ந்துருக்கு. காற்றுல எல்லா கிருமியும் இருக்குதுங்க. நம்முடைய எதிர்ப்பு சக்தி குறைஞ்சதுன்னா நம்ம செத்து போயிடுறோம், அவ்வளோதான். அதுக்காக பூ பூமியில் இருக்கிறோம், அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அதோடு சேர்ந்தா நம்ம வாழ்ந்து ஆகணும். காற்று, மழை, புயல், மின்னல், வெப்பம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் நம்ம வாழ்ந்தாகணும். அது மாதிரி தான் நாய்களும் இருந்துட்டு போட்டுமே, ஏன் அதை இது பண்ணுறீங்க? அதுகளால் ஆபத்து வராமல் பார்த்துக்கங்க. அந்த ஆபத்துக்கான காரணங்கள் வந்து ரேபிஸ்னாக்கா அந்த ரேபிஸ் வேக்சின் கொடுத்து இது பண்ணுங்க. அந்த காலத்தில் நாய்களுக்கு லைசன்ஸ் மாதிரி லைசன்ஸை திருப்பி கொண்டாங்க. தெருநாய்களை அடாப்ட் பண்ணுற ஒரு அசோசியேஷன் இருக்குது. அது ஏற்கனவே ப்ளூ கிராஸ் இருக்குதுங்க. இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுற நாய்களை சொன்னாக்கா அவன் ப்ளூ கிராஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அவன் கூட்டு போயிடுவாங்க.
விட மாட்டாங்களே, அதுதானே பிரச்சனை. தெருநாய்களை அது விட மாட்டேங்கிறாங்க ப்ளூ கிராஸ்.
அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், ப்ளூ கிராஸில் கூட்டிகிட்டு போய் நம்ம வேக்சின் கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்து விட்ருங்க, அது மாட்டுக்கு இருந்துட்டு போகுது.
ம்
கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நம்ம சில வீடுகளில் மாத்திரம் தான் சாப்பிட வரும், எல்லா வீட்டுக்கும் அது போகாது. ஒவ்வொரு நாயும் ஒவ்வொரு வீட்டை பார்த்து வச்சுருக்கோம், அந்த டைமுக்கு வந்து சாப்பிட்டு போயிடும். அந்த வீட்டுக்கு நடக்கிறதுல தான் வந்து உட்காந்துருக்கு. நாய்கள் எவ்வளோ இருந்ததுனாக்கா டோக்கியோ ரயில்வே ஸ்டேஷனில், டோக்கியோவில் ஜப்பானில் ஒரு நாயோட சிலை இருக்குது. என்னன்னா அந்த நாய் வந்து அந்த தன்னுடைய எஜமானனை வந்து அந்த ரயிலில் ஏற்றிடும், திரும்பி வரும்போது கூட்டிகிட்டு வரும். இந்த ரயிலில் போன அந்த எஜமானன் செத்து போயிட்டான், திரும்பி வரல. அந்த நாய் அங்கேயே உட்காந்துருக்கு, அங்கேயே செத்து போச்சு. அந்த நாய்க்கு சிலை வச்சுருக்காங்க. அதுதான் நாய். நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா. ஆனால் நாய்களோட வாழ உலகம் அழகானதுங்க. எத்தனை வகையான பூச்சிகள், எத்தனை வகையான இது இருக்குது. பாம்பு வளர்த்துறவங்களை பார்த்துருக்கீங்களா? ஒரு காலத்தில் நான் வந்து இந்த பாம்பு, அந்த Romulus Whitaker, Harry Miller, Indian எக்ஸ்பிரஸுடைய cameraman அவர், நான் ரோமலஸ் ஒயிட்டேக்கர் இவங்களோட நான் சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருப்பேன்.
ம்
பாம்பு பிடிப்பாங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் வெள்ளைக்காரனுங்க. அப்படியே வருவானுங்க. பாரு அந்த இதுக்குள்ளார பாம்பு இருக்குதுன்னு பாரு, ஒயிட்டேக்கர் சொல்லுவார். கையில் ஒரு இது மாதிரி ஒரு குச்சி, இது மாதிரி ஒரு கம்பி வச்சுருப்பார். அந்த கடைசியில் இப்படி வளைஞ்சிருக்கும்.
அப்படியே அந்த செடி இப்படி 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 தள்ளினாக்கா உள்ளே இருந்து டொப்புன்னு எந்திரிக்கும். அப்படியே தலையில் ஒரு அமைக்கி அப்படியே பிடிச்சி கையில் எடுத்துக்குவார். ஒன்றுமே இல்லை, அதை அப்படியே பிடிச்சி கையில் சுற்றி, அது கையில் சுற்றிக்கிட்டு இருக்கு, அது தலை மாத்திரம் பிடிச்சிக்குவார். பிடிச்சிக்கிட்டு வந்து அந்த இதில் ஒரு பைக்குள்ளார அப்படியே உள்ளே விட்டுருவார். விட்டு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் தான் எங்கள் அண்ணன் வந்து அப்போ வந்து சுற்றுலாத்துறைக்கு அமைச்சராக இருந்தார். எங்கள் அண்ணனை பார்த்து இது பண்ண நான் தான் கூட்டிகிட்டு வந்து விட்டேன். ஹாரி மில்லர் வந்து இன்டெலிஜென்ஸ் செக்ரட்டரியாக பெரிய இடம், ஆனால் அவர் எல்லாம் வந்து இது பண்ணார். அப்போ வந்து எல்லாம் பேசி உருவானது தான் சென்னை பாம்பு பண்ணையும் முதல்ல பா குரோக்கடைல் பார்க். இது ரெண்டும் எங்கள் அண்ணன் காலத்தில் உருவானது.
ம்.
அதில் எவ்வளவோ அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கி குரோக்கடைல் பார்க் வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டு. முதலைகளை வளர்த்துறாங்க, நீர்நிலைகளை காப்பாற்றுறதுக்கு அது ரொம்ப தேவை. அதனால் இதெல்லாம் வந்து பெரிய ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து சார்பு நிலை, உயிரின பன்மைங்கிறது அதுதான். ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிறோம் நம்ம. மான் வந்து எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கமும் புலியும் சிங்கமும் இருக்கிற இடத்துல தான் மான் இருக்கும். அதுங்களுக்கு நல்லா தெரியும் திங்கம்னு, ஆனால் அது அங்கே தான் இருக்கும். அதுங்களும் சும்மா அடிக்காது, பசி எடுத்தால் தான் கொடுக்கும். அதே மாதிரி எதுவுமே வந்து மனுஷன் மாதிரி பத்து பத்து நாளைக்கு வேணுங்கிறத ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுக்கிட்டு பத்து மானை அடித்து கொண்டு விட்டுவோம். பசி எடுத்ததுன்னா ஒரு மானை அடிக்கும், சாப்பிடும், மிச்சத்தை அப்படியே விட்டுட்டு போவோம். அடுத்த ஓநாய் நரி போன்ற மற்ற மிருகங்கள்லாம் சாப்பிட்றது விட்டுட்டு போவோம். ஒன்றுக்கு ஒன்று சார்ந்து இருக்குதுங்க. மானுக்கு நல்லா தெரியும் தன்னை அடிக்கணும், ஆனால் அந்த அங்கே தான் இருக்கும். மனுஷன் ஒரு ஆபத்தான உலகத்திலேயே கொடுமை கே கேவலமான ஒரு பிராணி மனுஷங்கிறது தெரியும். அத்தனையும் நம்மக்கிட்ட சார்ந்து தானே நிற்கிது. இவனை சமாளித்து நம்ம வாழ்வோம் தானே இருக்குது. அதை யோசிச்சு பாருங்க. பூமிக்கு வந்த மிகப்பெரிய ஆபத்து மனிதன் தானே. நல்லா இருந்த பூமியை குட்டிச்சோறு ஆக்கிட்டு இயற்கை வளங்களை ஒழிச்சுவிட்டு லைட்டை போட்டுக்கிட்டு ஃபேனை போட்டுக்கிட்டு கட்டடத்தை கட்டிக்கிட்டு ஒழிச்சு கட்டிவிட்டு.
ஏசியை போட்டுக்கிட்டு. கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.